Welcome to Sethu Chithra kitchen. இந்த மாதிரி மெத்தடில் chicken kulambu பண்ணுங்க. இந்த chicken kulambu எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், இடியாப்பம், ஆப்பத்துக்கெலாம் செமையாக இருக்கும். இதுக்கு வந்து 2 சின்ன தக்காளி கட் பண்ணியிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, 1/2 kg chicken எடுத்திருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை வந்து இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. பிரியாணி பண்ணும்பொழுது கூட எந்த வித, அதாவது இந்த புலாவ் எது செய்யறதா இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இதுக்கு முன்னாடி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் குக்கர் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து இலை, பூ, அந்த மராட்டி மொக்கு, அப்புறம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்து சூடான எண்ணெயில் சேர்த்துட்டேன். இதுக்கு லைட்டாக ஃப்ரை ஆகும் பொழுது வெங்காயம், கருவேப்பிலை போட்டேன். ஒரு பச்சை மிளகாவை இதில் கட் பண்ணி போட்டுடுறேன். கட் பண்ணி போட்டு இது கொஞ்சம் வதங்கணும். அது எப்படி வதங்கணும்னா நல்லா, அதாவது அந்த கிறிஸ்டல் மாதிரி வரணும். அந்த மாதிரி பதத்துக்கு வந்த உடனே தான் அடுத்த ஸ்டெப்பை நம்ம ஆரம்பிக்கணும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போவே உப்பு அந்த மாதிரிலாம் போட்டுடாதீங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி பதம் வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் விடணும். அரைச்சதை மொத்தத்தையும் விட்டுடாதீங்க. ஒரு 2 ஸ்பூன் நான் இதில் விடுறேன். அதாவது நம்ம சேர்க்குற சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி தான் இதை செய்யணும். மீதியை நான் எடுத்து வச்சுடுவேன். ஏன்னா நான் பிரியாணி அந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் அதை நான் யூஸ் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். அதோடு அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கழுவி வச்சுருக்கேன், மஞ்சள் போட்டுலாம் கழுவி வச்சுருக்கிறேன் அந்த சிக்கனை இதில் போட்டுட்டு இது வதங்கணும். இது வந்து குக்கரில் நல்லா வதங்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டேன். போட்டுட்டு இதை வந்து மீடியமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கணும். அந்த சிக்கன் போட்டுக்கிறோம் இல்லையா, அதோடைய கலர் வந்து நல்லா மாறணும். அந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன். நான் வந்து கவுத்து தான் மூடி வைக்கிறேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடுது. இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நான் நிதானமாக சொல்கிறேன், இந்த மாதிரி மெத்தட்லேயே பண்ணுங்க. புரிகிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து நிதானமாக இதை நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற 2 சின்ன தக்காளி தான் வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு இந்த தக்காளி இந்த சிக்கனோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போது தேவையான அளவு உப்பும் போட்டுட்டேன். வதக்கிட்டு அதே மாதிரி அடுப்பை வந்து மீடியமில் வச்சு தட்டு போட்டு மூடிடணும். அப்பப்போ எடுத்து கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
இப்போது இதை மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்து அது எடுக்கணும். எடுத்து பாருங்கள், அந்த தக்காளிலாம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதங்கணும். இப்போ லைட்டாக வதங்கிடுது. இது இந்த மாதிரி வதங்கினாலுமே போதும். இதை நல்லா பெரட்டி விடுறேன். இது இந்த சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் போனால் கூட இந்த மாதிரி மெத்தட்லலாம் செய்வாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்போ எல்லாம் வதங்கிட்ட உடனே இப்போ வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், இந்த குழம்பு பொடி, சிக்கன் குழம்பு மசாலா, மட்டன் குழம்பு மசாலா, லைட்டாக கொஞ்சோண்டு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரா மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கணும். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டு பெரட்டி விடுங்க. ஏன்னா இந்த பவுடர்லாம் நம்ம போட்டோம் இல்லையா, மசாலாலாம் போட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். அதனால் ஜாக்கிரதையாக இதை பெரட்டி விடணும். இப்போ பெரட்டி விட்டுட்ட உடனே தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுடுறேன். சில பேர் வந்து chicken kulambu பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். இது அப்படி கிடையவே கிடையாது, நல்லா திக்காக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழையை நான் இதில் சேர்த்துடுறேன். அந்த கொத்தமல்லி தழை நம்ம சேர்த்தோம்னா அது எசன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் அது சேர்ந்து. இப்போ தேங்காய் கொஞ்சம் எடுத்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடினா சின்ன தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, பாதாம், முந்திரி வந்து ஒரு 7 முந்திரி அப்படியே உடச்சி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இது கசகசா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். பாதாம் வந்து ஒரு 5-6 தான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து உடச்சக்கடலை இது எல்லாம் தண்ணி விட்டு அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இந்த சிக்கன் மேலே விடுறேன் நான். இப்போ சேர்த்துட்டேன். அரைச்ச விழுத இதை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் இந்த சிக்கன் மேலே விடணும். இப்போ இந்த குழம்பு வந்து தண்ணியாகவே இருக்காது. நீங்கள் தேங்காய் சேர்த்திங்களே, இப்போ கொதிக்கும் பொழுது அது திரி திரியாக ஆகிடுமே அப்படின்லாம் சொல்வீங்க. அந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாது. ஏன்னா இந்த முந்திரி பாதாம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதெல்லாம் அந்த தேங்காவோடு சேர்த்ததுன்னா தேங்காவை அந்த திரி திரியாக ஆக்க விடாது, என்ன தான் கொதிச்சாலும். இப்போ கொத்தமல்லி தழை மறுபடியும் அது மேலே சேர்த்துட்டு மூடி போட்டு 3 விசில் நான் விட போகிறேன். 3 விசில் ஆன உடனே எடுத்து பாருங்கள். அந்த ப்ரெஷர் போன உடனே எடுத்திங்கன்னா செம்ம சூப்பரான chicken kulambu ரெடி ஆகிடும். ப்ரெஷர் போயிடுது.
இப்போ எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த தேங்காயெல்லாம் திரி திரியே ஆகலை பாருங்கள். குழம்பு கலர் அப்படி இருக்குது பாருங்கள். இந்த சாதத்துக்கு நம்பர் 1 செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க. அந்த சிக்கனும் பஞ்சு மாதிரி வெந்துடுது. Thank you.